லைன் நம்பர் இந்த சைடு ஆள்ல வரல பாருப்பா. கேமு போடா மருது, லைன் நம்பர் பார்த்துருப்பா. Toss win by Ramnad. அண்ணே வண்டியூர் முன்னாடி ஏன் இவ்வளவு பேரு? அபிநவி டிஜே பிளாக் பிரவீன் இப்படி ஓரத்துல வாங்கப்பா. அண்ணே வாங்க, ஒரு ஆள் மட்டும் உட்காந்துங்கண்ணே, வந்து ஓரத்துல உட்காருங்கண்ணே. சொல்லியா
அண்ணன் ஆடுங்களா? அண்ணன் நல்லா ஆடுந்தா சந்தோஷ் போனஸ் போட்டா பொத்திக்கமா. அண்ணன் ஆடுமா சவரி.
கேமு எந்திரிச்சு நில்லுப்பா. சரி அங்க போட்ட தப்பு தான் கேமு.
இந்தா ஏய் இழுத்து அண்ணன் டச் வைக்கிறது பாரு.
போனஸ்.
அண்ணே போயிருந்தா சாரி, சும்மா அடிக்காரா.
Each one point. Vandiyur இரண்டு, ராம்நாடு இரண்டு. சம வெற்றி புள்ளி இரண்டு இரண்டு.
ஏய் அண்ணே போனஸ் போட்டுருந்தா இதா அண்ணே ஆடுது போறா. ஆடா நான் போறேன்டா. குத்துவா குத்துவா. ஆ சரிண்ணே.
வண்டியூர் இரண்டு, ராம்நாடு நாலு. Favour of Ramnad. First time out Vandiyur. பாலப்பா line number பார்ப்பா.
அண்ணே போனஸ் போட்டுருந்தா சந்தோஷ்
வண்டியூர் இரண்டு, ராம்நாடு ஐந்து. Favour of Ramnad.
போயிருந்தா. ஏ சந்தோஷ், நான் அண்ணன் பார்க்க மாட்டேங்குது பாரா.
வண்டியூர் இரண்டு, ராம்நாடு ஐந்து.
தேர்ட் ரைட் ராம்நாடுக்கு தேர்ட் ரைட்.
பாரு, எந்த பாரு, எந்த பாரு, எந்த பாரு, எந்த பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
கீழே நல்லா பாருப்பா.
சபாஸ்ரா.
Raider safe.
Vinod பொத்திக்க, வினோத்.
தேர்ட் ரைட் வண்டியூருக்கு Third right.
வினோத் பொத்திக்கிறா.
ஏய், போனஸ் போட்டா போனஸ் விட்டுக்க. இந்தா இல்லடா. சாரி, அவன் சென்டர்ல ஏறான் பாரு. இந்தா இந்தா இந்தா. அவன் சென்டர்ல ஏறான் பாரு.
சபாஸ்ரா.
அண்ணன் திருப்பதி டீ வாங்கிட்டு வாங்கப்பா, தூங்கி தூங்கி விழுகிறாரு.
ஏய் இல்லடா, அண்ணே ஒன்று போடா. ஏய் வேகமா உள்ள ஓடிக்கணும். போயிருடா அண்ணே. நான் மாறிக்கிறேன்டா. இங்க பாரு டேய், பின்னாடி பாரு. யாரு பாரு? சாட்டா புரா முழு முழு சாட்டா.
வெய்.
துருவ காளியம்மன் பொய்யாங்குளம் அணியினரும் ஆடுகளம் பாய்ஸ் அண்டமான்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ராம்நாத் பத்து, வண்டியூர் இரண்டு. ராம்நாத் பத்து, வண்டியூர் இரண்டு. Favour of Ramnad. கையில் வச்சுக்கோங்கப்பா. Do or die third raid.
Ramnad பதினொன்னு, வண்டியூர் ரெண்டு.
இல்ல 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 இரு இரு.
Third right, two or third right. Ramnad Ramnad பதினொன்னு. ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம். வண்டியூர் ரெண்டு, ராம்நாட் பதினொன்னு. வண்டியூர் மூணு, ராம்நாட் பன்னெண்டு. ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிடம். வண்டியூர் மூணு, ராம்நாட் பன்னெண்டு. ஃபேவர் ஆஃப்
வரவும்.
வண்டியூர் மூணு, ராம்நாட் பன்னெண்டு. Raid out point for Vandiyur.
நித்யானே உட்காருங்க. அப்பா முத்தப்பா, பில்டிங் கான்ட்ராக்டர் முத்தப்பா உட்காருங்க. அண்ணே நண்பரை நம்பி இங்க வராதீங்கண்ணே. வண்டியூர் ஐந்து, ராம்நாட் பதினஞ்சு. ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடம். கடைசி மூன்று நிமிடம். ராம்நாட் பதிமூணு, வண்டியூர் அஞ்சு.
சபாஸ்ரா. ஏ தேவையில்ல சௌரி.
ராம்நாட் பதினாலு, வண்டியூர் அஞ்சு. ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி இரண்டே நிமிடம். ராம்நாட் பதினாலு, வண்டியூர் அஞ்சு. Favour of Ramnad. Third right, two right, third right. அஞ்சு. வண்டியூர் ஆறு, ராம்நாட் பதினாலு. ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரு நிமிடம். தற்பொழுது ஆடி ஆட்ட.